அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நடக்காததையும் நமக்கு ஒரே நாளில் நடத்தி தரக்கூடிய ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் நீங்கள் இந்த குட்டி திக்ரை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை ஓதக்கூடிய நாள் தான் நீங்கள் வாழ்நாளில் பார்க்காத அதிர்ஷ்ட நாளாக இருக்கும், பரக்கத்தான ஒரு நாளாக இருக்கும். இந்த ரமலானில் நம்ம எல்லோருமே அதிக அளவு நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய வகையில் தேர்ந்தெடுத்து நம்ம சில அமல்களை செய்யணும். அப்படி இன்றைக்கு நான் சொல்ல போகிற அமல் ரொம்ப குட்டி திக்கராக இருந்தாலும் வானம் பூமி நிரப்பக்கூடிய அளவிற்கு நமக்கு அல்லாஹ்வினுடைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பூமியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள், நம்ம விரும்பக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நமக்கு கிடைக்காம போகுமா என்ன? அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான ரஹ்மத்தான திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் லஹு மக்காலீது சமாவாத்தி வல் அர்ல். இதனுடைய பொருள் வானங்களுடையவும் பூமிகளுடையவும் திறவுகோள்கள் அவனுக்குரியவையே. இது சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனம். இதை காலை மாலை ஓதி வர்றவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்குறான். எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. ஒரு குட்டி திக்ரு தான், மூன்றே வார்த்தைகள் தான் இருக்குது. ஆனால் இதை நம்ம காலையிலையும் மாலையிலையும் சொன்னோம், ஒரு தடவை சொன்னோம் அப்படின்னா ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா நம்ம ஏன் இதெல்லாமே நம்ம மிஸ் பண்ணணும்? இது எல்லாமே நம்ம தேடி பிடிச்சு, அதுவும் இந்த ரமலானில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹ் வானம் பூமி இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நமக்கு வசமாக வைப்பான். அப்போ நம்ம நினைக்கிறது எல்லாமே நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம விரும்புறது மட்டும்தான் நடக்கும், விரும்பாத எதுவுமே நமக்கு நடக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த குட்டி திக்கரை, அழகான திக்கரை நம்ம எல்லோருமே இந்த ரமலானில் அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.